Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 21/10/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோல்டோட ப்ரைஸ் வந்துருச்சுங்க, சில்வரோட ப்ரைஸ் வந்துருச்சுங்க. இப்போ வந்து 24 கேரட் கோல்டு வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,288, 284 ரூபா வந்து ஏறி இருக்குது. அடுத்து 22 கேரட் நம்ம வாங்குறது எப்பயுமே அதுதானே, 12,180, 260 ரூபா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே தான் ஏறி இருந்தது. 12,200க்குள்ளார இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 12,200க்குள்ளார தான் இருந்தது. ஓகேங்களா? அடுத்து 18 கேரட் கோல்டு வந்துட்டு 10,060 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இது 210 ரூபா வந்து ஏறி இருக்குது. 18 கேரட்டே 10,000 தாண்டி அடிச்சு. அடுத்து 22 கேரட் வந்து 12,180, 20 ரூபா மட்டும்தான் இது இருக்குது, ஏற வேண்டியது இருக்குது. 20 ரூபா மட்டும் ஏறுனுச்சுன்னா அதுவும் வந்து ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ணிடும். சில்வர் வந்து 2 ரூபா இறங்கியிருக்கு, 188 ரூபா. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்பீங்க, கோபிநாத் ட்ரேடர்ஸ் அவருமே வந்து கேட்டிருக்காங்க, சில்வர் ஃபியூச்சரில் வந்து ஏறி இருக்கு, ஆனால் வந்துட்டு ஏன் மார்க்கெட்டில் டவுன் ஆயிருக்குன்னு கேட்குறீங்க. சில்வர் வந்து ஃபியூச்சரில் ஏறும்போது நம்ம ஏற்றின வேகம் வந்து ஜாஸ்திங்க. இங்கே டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்றது, பாம்பேக்கும் நமக்குமே வந்துட்டு கிட்டத்தட்ட 13 ரூபா 14 ரூபா வித்தியாசம் இருக்குது. பாம்பேக்கு வந்து 14 ரூபா கம்மியாக இருக்குது, நமக்கு தமிழ்நாட்டில் வந்து 14 ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஜாஸ்தியெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து ஈக்குவல் பண்ணிகிட்டே வராங்க. மார்க்கெட் அங்கே ஏற ஏற இருந்தாலும் இங்கே வந்து இறங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு சொன்னேன். ஏன்னா அந்த டிமாண்டை வச்சு எவ்வளோ ஏற்றிருக்காங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியாது. அதனால தான் நேற்றே நைட்டு நான் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து 2 ரூபா இறங்கியிருக்கு. இதுதான் ரீசன். ஏன்னா எப்படி சொல்றது, யூஎஸ் மார்க்கெட்ல ஏறினதோட இங்கே ஜாஸ்தியாக வந்து இங்கே டிமாண்ட் இருந்தது அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து ஏற்றிருந்தாங்க. அந்த சில்வரோட ப்ரைஸை இப்போ வந்து இறக்கி அதை ரெக்கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதை ஈக்குவல் பண்ணிட்டு இருக்காங்க, ரெக்கவர் பண்ணல, ஈக்குவல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ப்ரைஸ் ரேஞ்சை. மேபி இன்னும் ஒரு 5 ரூபாயில இருந்து 10 ரூபா வந்து விழுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. சரிங்களா? அதை வந்து பொறுத்து பார்ப்போம். யூஎஸ் மார்க்கெட்டில் விழுந்ததுன்னா இங்கேயும் வந்து விழுவோம், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் விழுவோம். ஓகேங்களா? அது எவ்வளோ இன்னும் வந்து கரெக்டாக அது எனக்கு தெரியல எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சு அப்படின்னு. அதனால தான் 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா கூட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பார்த்துக்கலாமா? அடுத்து கோல்டு பீஸ். ஆமாம், கோல்டு பீஸ் இன்னைக்கு ஏறும். இன்னைக்கு வந்து முகூர்த்த ட்ரேடிங் மட்டும்தான் இருக்கும். அதனால வந்துட்டு இப்போ வந்து ட்ரேட் பண்ண முடியாது. முகூர்த்த ட்ரேடிங்ல வந்துட்டு கோல்டு பீஸ் வந்து ஏறும். இப்போ இது ஏறி இருந்ததுன்னா அது கோல்டு பீஸ் வந்து ஏறும். இப்போக்கி கோல்டு பீஸில் பிரச்சனை இப்போக்கி இல்லை. ஓகேங்களா? Sivam first like, thank you sir. அடுத்து அக்டோபர் 28 ரேட் கட்டு இருக்கா ப்ரோ? சின்ன tariff issue, China tariff issue இருக்கு ப்ரோ. வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். மார்க்கெட் என்ன பிலீவ் பண்ணுதுன்னு தெரியல. சைனா டேரிஃப் இஷ்யூ வந்து அதான் டேரிஃப் போயிட்டு தானே இருக்கு. அந்த டேரிஃப் போகிறதுனால என்ன ஆக போகுது? டேரிஃப் போயிட்டு இருக்கு. டேரிஃப் போகிறதுனால நமக்கு வந்துட்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்கு. டேரிஃப் இஷ்யூ வந்து சுமூகமாக முடியணும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் டேரிஃப் வந்து ஒரு டீல் முடிஞ்சிருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் அஃபிஷியலாக வந்து சொல்லலை. ஒரு இது இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து இன்னும் அப் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்துட்டு today gold increase.
டுடே கோல்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன சார்? காரணம்லாம் ஒன்றும் சார், யூஎஸ் மார்க்கெட்டில் ஏறி இருக்கு, ஏறி இருக்கு, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வார் விஷயம் வந்து சொன்னேன் ஏற்கனவே, வந்து வார் விஷயம் சொன்னேன். அந்த வார் விஷயமும் வந்து நடந்திருக்கு. அதனால வந்து ஃபர்தராக வந்து ஏறி இருக்கு. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்து மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ட்ரம்ப் வந்து முடிச்சு வச்சேன்னு சொன்னது வந்து அது வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கு. அதனால ஒன்று நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில், நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் மயில்ராஜ், அதெல்லாம் கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. தலைவன் ட்ரம்ப் என்ன பேசுகிறாங்கிறத பொறுத்து தான், தலைவர் ட்ரம்ப் என்ன பேசுகிறாருங்கிறத பொறுத்து தான் வந்து இது பண்ண முடியும். ஜிபி ஜிபா ஹாய். அடுத்து மீனாட்சி மீனாட்சி ஹாய் சார் ஹாய். அடுத்து Mayilraj hi bro. Parthiban hi, thank you. ஓகேங்களா? மயில்ராஜ் ஹாய். திருவேங்கடம் சார் ஹாய். ஓகேங்களா? இதுதாங்க இன்றைக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.